வணக்கம் இருக்குது. இந்த Dr archuna வந்து சிங்கள ஒரு ஃபேமஸான சமுடித்த அப்படின்ற ஊடகவியலாளருக்கு ஒரு பேட்டியை கொடுத்திருந்தார். அந்த பேட்டி சம்மந்தம் வந்து நிறைய சிங்கள மக்கள் வந்து இதை பார்த்துருக்குறாங்க. இந்த வகையில் வந்து நாங்கள் அந்த கமெண்ட்ஸை வந்து பார்த்தா முற்றுமுழுதாக சிங்களவர் வந்து மிக ஆதரவாகத்தான் வந்து பதிவிட்டிருக்கிறார்கள். இதே தமிழர்கள்னு சொல்லி சொன்னால் என்ன நடந்திருக்கும்னு சொல்லி சொன்னால், இதே யாழ்ப்பாண தமிழர்களாக இருந்தால் கூட பாதி சரியாக சொல்லும், இன்னொரு பாதி பிழையாக சொல்லும், எதிராக சொல்லும், இடையில இன்னொரு மூன்றாம் தரப்பு ஏதோ ஒன்று சொல்லி கொண்டிருக்கும், பதிவுக்கு சம்மந்தம் இல்லாமல் கமெண்ட் பண்ணி கொண்டிருக்கும். அதான் எங்கள் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் எது நடந்தாலுமே இந்த மூன்றும் கட்டாயம் இருக்கும். இந்த மூன்று தரப்பும் ஒன்றாக சேர்ந்து சரி என்று சொல்கிறதோ இல்லை பிழை என்று சொல்கிறதோ அங்கே நடக்காது. அது பிரிவு ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது வந்து தமிழர்களுக்கு இயல்பிலே இருக்குது. சிங்களர்களுக்கு பாருங்கள், ஒரு வீடியோவை பார்க்குறதுலேயே இவ்வளோ ஒற்றுமை இருக்காங்க. யாருமே இங்கே வந்து திட்டவே இல்லை. இவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணிக்காங்க பாருங்கள், யாருமே வந்து அவரை வந்து திட்டவும் இல்லை. எல்லாருமே நல்ல விதமாக தான் அதை பார்க்குறேன்னு சொன்னால் அதான் வந்து விஷயம். அவன் தனக்குள்ள எவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறான்றதுக்கும் அவனோட ஏன் கையில் ஒரு நாடு இருக்கிறதுக்கும் காரணமே இதுதான். ஏன்னு சொன்னால் அந்த ஒற்றுமை அது இருந்தால் அது அப்படியே கிடைக்கும். அவனுக்கு அந்த இந்த தீவு கிடைச்சிட்டது, அது அவன் கையில் ஏன் இருக்கணுமன்றதுக்கும் இதே ஒரு காரணமாக சொல்லலாம். எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லைன்னா நாங்கள் அது வேணும் இது வேணுமென்று ஆசைப்பட்டு கொண்டே இருப்போம். ஆனால் அந்த தகுதியை வந்து வளர்க்குறதே இல்லை. ஆனால் கேட்டால் அதான் இதான் கொம்பு இருக்குது, நாங்கள் எத்தனை நாட்டில் வாழ்றோம் தெரியுமோன்னு எல்லாம் கதி. ஆனால் அதை சொல்ல மாட்டான், வாய் திறந்து சொல்ல மாட்டான். ஒரு தமிழரை வந்து ஒரு நல்ல ஒரு பழமொழி ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். ரஷ்யாவில் இந்த பழமொழியை சொல்லுவாங்களாம். என்னென்னு சொல்லி சொன்னால், ஒரு யூதர் வந்து அவங்களை வந்து சொல்லுறான், தனக்கு நடந்த எல்லா கொடுமையும் சொல்லுவான். ஆனால் ஏன் சொல்லுவாரன்னு ஏன் அந்த கொடுமை நடந்தன்றதை சொல்ல மாட்டான். இது ரஷ்யாவில் ஒரு பழமொழியாக இருக்குது. இதே பழமொழி தமிழர்களுக்கு மிக சிறப்பாக பொருந்தும். உங்களுக்கு உலகம் ஃபுல்லாக வந்து எல்லா இடத்தையும் அழுது புலம்புவினோம். வீசா எடுக்கிறதுக்கு இல்லை வேறு பிரச்சனைகள் தங்கண்ட வேலைக்காண்டி அழுது புலம்பினோம். எங்களுக்கு அப்படி நடந்துட்டுது இப்படி நடந்துட்டு எல்லாம் சொல்லி. ஆனால் ஏன் அது நடந்தது அப்படின்றது சொல்ல மாட்டினோம். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், அதில் இவேண்ட பங்கு இருக்கும். வெறும் எதிரின்ற பங்கு மட்டும் இருக்காமல் இவேண்ட பங்கு அங்கே இருக்கும். இவேண்ட அறியாமல் இவ விட்ட புள்ளிகள் எல்லாம் அதுக்குள்ளே இருக்கும். அதை அப்படியே மறைஞ்சு மொத்தமாக பழியை தூக்கி எதிரியில் மட்டும் போட்டுட்டு தக்கண்ட வேலையை பார்ப்பார்கள். உண்மையிலேயே அக்கறை இருக்கான்னு கேட்டால் இல்லை, அதுதான் உண்மை. மற்றது நாங்கள் ஒரு விஷயம் தெரியும், உலகத்தை வந்து நாங்கள் வந்து பிள்ளையாயோ இல்லை தவறாயோ மதிப்பிடல. அது காரணம் நாங்கள் சொல்கிறத மட்டும் வச்சுக்கொண்டு, நாங்கள் புலம்புறதோ இல்லை அழுகிறத மட்டும் வச்சுக்கொண்டு உலகம் வந்து எங்களை கணிக்காது. நாங்கள் சொல்லாமல் விட்டதையும் வச்சுக்கொண்டு தான் கணிக்கும். ஏன்னா உலகத்து மொத்த உலகத்தும் தெரியும் எங்களுக்கு, நாங்கள் யார் என்ன ஏது நடந்தது எல்லாம் தெரியும். இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவருக்கு தெரியாது தான் தண்டை 5 தலைமுறைக்கு முன்னே எங்கே இருந்திருக்கும்ன்றதும் கேட்டால் தெரியாது. இல்லை ஒரு 500 வருஷத்துக்கு முன்னே எங்கேருந்து வந்த நான் கேட்டால் அவருக்கு தெரிஞ்சிருக்காது. 1000 வருஷத்துக்கு முன்னே நீ எங்கே இருந்த நீன்னு கேட்டால் தெரியாது. ஆனால் உலகத்தில் இருக்கிற கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும். உலகத்து ஆள்றாக்களுக்கு உலகம் சம்மந்தப்பட்ட வரலாறு சம்மந்தம் தெரிஞ்சவங்களுக்கு வடிவாக தெரியும், இவங்களை இப்படி இப்படி வந்தாக்களை தான் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அவனுங்களை மதிக்கிறான்னு சொல்லி சொன்னாலோ இல்லை மதிக்கலைன்னு சொல்லி சொன்னாலோ அவனுக்கு எங்களை சரியாக தெரிஞ்சிருக்கான்னு தான் அர்த்தம் ஒழிய தெரியாமல் இதெல்லாம் செய்கிறான்னு நீங்கள் ஒரு நாள் நம்பிடாதீங்க. இல்லைன்னா உங்களுக்கே தெரியாது, மற்றவங்களுக்கு தெரியாது நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அப்படி இல்லை, அவங்களுக்கு தெரியும். இப்போ அவ்வளோக்கு சிங்களவங்களுக்கு கூட வந்து சில பிரச்சனைகள் வந்து தெரியும். சரியா? அவன் அதை வேறொரு மொழியில் கதைக்கிறான், வேறொரு விதமாக வேறொரு கோணத்தில் கதைக்கிறதால சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியல. ஆனால் உண்மையை சொன்னால் அவனுக்கு விஷயம் எங்கண்டாக்களை விட கூட தான் விளங்கியிருக்கு. விளங்குதா? இதுதான் பிரச்சனை. இதுக்கு தூரம் விளங்க வந்து கொமெண்டில் சொல்லுவாங்க, ஏதாவது சொல்லி கொண்டிருப்பாங்க. அவங்க பிரச்சனை அவங்கள வச்சு கொண்டு ஒன்றும் செய்யலாம்னு தெரிஞ்சிட்டது 2009. இனியும் சும்மா இனியும் இவங்களை வச்சு என்ன செய்கிறோம்? ஒன்றும் செய்யல, அப்படியே பேசாம இருக்க விட நீ இவங்கள வரல அங்கே வரல இருக்க வேண்டியதுதான். ஓகே, நீங்கள் இந்த கமெண்ட்ஸ் ஆடியோ பாருங்கள். Dr archuna சொல்லி அது இல்லை, இப்போ யாழ்ப்பாணக்காரும் போட்டிருக்காங்க இல்லைன்னு சொல்லல. ஆனால் வடிவா பாருங்கள், மிக பொருத்தமாக எவ்வளோ பேர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். அந்த வாழ்த்துற மனம் இருக்குது பார்த்தீங்களா சிக்கலாக்களுக்கு. என்ன இங்கே என்ன ஏதாவது பிரச்சனையா இல்லை ஏதாவது நாடு சம்மந்தம் இல்லை, ஒரு தினம் ஒரு பிரச்சனையை சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். ஒரு டாக்டர் ஒரு பிரச்சனையை வெளியில் கொண்டு வந்திருக்கிறார், அவர் அறியப்படுறார், அவ்வளோதான் விஷயம். ஆனால் என்ன, அதை வாழ்த்துறதுக்கு அவ்வளோ மனம் வரும். எங்கண்டாக்க தான் சொன்னேன், அது வேறு எவ்வளோ இருக்கிற கோவத்தை தான் இங்கே காட்டுறேன்னு போட்டு இவரை போய் இதுன்றது இல்லை, இவர்லேயே கோவம் இருந்தால் இவர்லேயே காட்டுறோம். அப்படித்தான் கமெண்ட் பண்ணுவோம். அதை விட முக்கால்வாசி பேர் கமெண்டே பண்ண மாட்டோம். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த வாழ்த்துற மனமே இல்லை. நாங்களே அழிஞ்சு போகிறதுக்கு காரணமே என்னன்னு சொன்னால் நாங்கள் அடுத்தவனை வாழ்த்துறது தயாரே இல்லை. அதே எதுக்கு வாழ்த்துவான்? எங்களுக்கு வாழ்த்துன்னா என்னன்னு தெரியாது. அவங்க பாருங்க எப்படி வாழ்கிறாங்களேன்னு. அது ஒரு தண்ட தராதரம், ஒரு மனிதர்களுக்கு தராதரம் இருக்கணும். அது வந்து எங்களுக்கு இல்லை. ஆனால் கேட்டால் நாங்கள்லாம் உலகத்திலே உயர்ந்த ஜாதின்ற மாதிரி யாழ்ப்பாணத்தில் கதைப்போம். நானும் யாழ்ப்பாணம் தான் சொல்கிறேன். அப்போ இது ஒரு முக்கியமான விஷயம், வடிவாக கவனிச்சு கொள்ளுங்க. இந்த கொமெண்ட்ஸில் பார்த்தாவது கொஞ்சம் திருந்துங்கள். நீங்கள் வந்து இது இங்கே இவருக்கு மட்டும் இல்லை, எவ்வளோ பேருக்கு தமிழர்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லா நடந்திருக்குது. அவங்க சரியாக தான் மதிச்சிருக்கிறாங்க. சரியா? இதுக்காண்டி அதை இப்போ எல்லாம் தூயவர்கள் உத்தமர்கள்ன்றதெல்லாம் நான் சொல்ல வரையில. பிரச்சனையை நடந்திருக்குது, இனப்படுகொலை, குற்றம், போர், இது எல்லாமே நடந்திருக்குது. அத்துமீறல், அதுக்கு முன்னுக்கு ஜூலை சரி, இல்லை அதுக்கு முன்னுக்கு 55ஆம் ஆண்டு, இல்லை 1920ஆம் ஆண்டுலேயும் பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்களாம், இல்லைன்னு சொல்லல. ஆனால் சரியான பண்பு உள்ளவன் நாங்கள் எதிரியாக இருந்தாலும் சரி, நாங்கள் அவனோட படிக்கத்தான் போகிறோம். அப்போ அதை இல்லை அவன் எதிரி படிக்க மாட்டான், அவன்கிட்ட படிக்க மாட்டேன்னு சொல்லி சொல்கிறதோ இல்லை அது என்ன சிங்களம் இப்படி கேட்குறான்ற எல்லாம் வந்து நீ என்ன திருந்த மாட்டேன்றதான் அர்த்தம். நீங்கள் திருந்த போறையில் என்றதான் அர்த்தம். சரியா? நன்றி.